எல்லாரும் எதுக்காக ஓடுறோம்? சந்தோஷம் வேணும், சந்தோஷம் வேணும். நம்மளுக்கு பிடித்த உணவை சாப்பிட்டு பார்க்குறோம், கொஞ்ச நேரத்துக்கு அந்த சந்தோஷம் இருக்கும். நம்மளுடைய பிடித்த நபர்கிட்ட பேசி பார்க்குறோம், கொஞ்ச நேரம் சந்தோஷம். அவங்கள பார்க்குறோம், அதுவும் கொஞ்ச நேரம் சந்தோஷம். ஏதாவது நம்மளுக்கு பிடித்த செயலை பண்ணுறோம், அந்த சந்தோஷமும் கொஞ்ச நேரம் இருக்கும். அதே பாருங்கள், நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னு, பிடித்த இடத்துக்கு போகணுன்னு நினைக்கிறோம், அந்த சந்தோஷமும் கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். இப்படி இந்த சந்தோஷம்லாம் கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் பண்ணுறதுனால நிறைய நேரம் சந்தோஷம் இருக்கும். ஒன்று லேர்னிங், கற்றுக்கொள்ளுதல். ஏதோ ஒன்று நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னொன்று அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல். அது நம்மளை புரிஞ்சுக்கிறதா இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷம் மாறவே மாறாது. வாழ்க்கையை புரிந்து கொள்வது, எல்லாத்தையும் புரிந்து கொள்வது, அந்த சந்தோஷம் மாற.